எல்லாருக்கும் வணக்கங்க. கொங்கு கல்யாணத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான ஒரு சீரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கைக்கோர்வை சீர். இது வந்து பார்த்திங்கன்னா பொண்ணுடைய அண்ணன் தம்பியோ வந்து முகூர்த்தம் முடிஞ்ச உடனேயும் மாப்பிள்ளையுடைய கை அரிசியில் மாப்பிள்ளையுடைய கையை கோர்த்து செய்யக்கூடிய ஒரு சீர். இந்த சீர் பண்ணும்போது கொங்கு மங்கள வாழ்த்து வந்து பாடுவாங்க. இப்போது மங்கள வாழ்த்து வீடியோ உங்களுக்காக.
நல்ல கணபதி நாம் காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறிய. தும்பிக்கையோனை தொழுதால் வினை தீரும் நம்பிக்கை உண்டு நமக்கோர் விநாயகனே. அலைகடல் அமிர்தம் ஆரணப் பெரியவர் திங்கள் மும்மாரியும் செல்வம் சிறந்திட. கந்தன் இந்திரன் கரிமா முகத்தோள் சந்திரர் சூரியர் தானவரும் வானவரும் இந்திய தேவர் மூவரும் கூட்டிட நற்கல்யாணம் நடந்திடும் தீர்தனில். தப்பிதம் வராமல் சரஸ்வதி காப்பாய் சீரிய தினைமா தேனுடன் கனிமா. வாரியோர் கதலி பழமுடன் இளநீர் சர்க்கரை வெல்லம் கனியுடன் கலாச்சுளையா. கதோர் கரும்பும் விதவித கிழங்கும் இல்லவல் நற்பொரியும் இனித்த பாகுடனே. பொங்கல் சாதம் பொறிகறியுடனே செங்கமல கையால் திரட்டியோர் பிடித்து ஆரம் மணக்க அழகது சிறக்க ஊரை உடுத்தி மேடை துளங்க. வேலை பேரினை அடியுதான் சோதனை அவனையர் குறித்து கடியதார் வந்தெந்தன் கருத்திலே நின்று நினைத்த காரியம் நீயே முடித்து மனத்துயர் தீர்ப்பாய். மதகடி சரணம் கிரேதா கிரேதா தாபுரி கலியுகம் செம்பொன் மகுடன். சேரன் சோழன் பரமாமுடியும் பாண்டியன் என்னும் மூவராசாக்களும் ராசிபுரமாண்டு கரூர் தன்னில் இருபது பவளம் வாழ்ந்த சுற்றம் வாழ்வது பொருந்திட இந்திரன் தன்னால் இங்கு வந்த நாடில் பக்குவமுள்ளோர் பரிசினம் கண்டு அத்திக்கில் உள்ளோர் சில பேரும் கூடிய வேதியின் பக்கம் விதமுடன் சென்று ஜோதிடரை அழைத்து சாஸ்திரம் கேட்டு இந்த மாப்பிள்ளை பெயர் தன்னை கூறிய இந்த பெண்ணின் பெயர் தன்னை குறித்து இருவர்கள் பெயரையும் ராசியால் கேட்டு கயிற்றில் ஓடிய கயிற்றின் பொருத்தம் ஒன்பது பொருத்தம் உண்டன பார்த்தும் மைத்துனர் ஊருக்கு சென்று நடந்து சில பேருடனே நன்னியுடனே நகரது புரிந்து வாசல் கவுளிய மதிப்புடன் கேட்டு உரியவர்கள் எழுந்தருளிய உன் மகனுக்கென்று சொல்லிய வெற்றிலை பிடிதனில் பிடித்து நாளது குறித்து நல்விருந்துண்டும் வேட்டை நகரும் வேந்த நகரும் தங்க நகரும் தலையெல்லாம் அலங்கரித்து வெண்கல முரசும் வீதியில் கொட்டு அந்நகர் உள்ளோர் அனைவரும் வந்து அத்தென்னகர் உள்ளோர் தெரு தெரு நாட்டி வாழைகமுகும் மகாதோரணத்துடனேயே சோலை வளர்ந்து தோரணம் கட்டிய முத்தமிழ்தன்னால் புதுநெல் பரப்பி சித்திரக்கூடம் சிறப்புடன் வைத்து மண்ணுள்ள காலம் மளமளகரியே செம்பால் ஆயிரம் சென்னல் கரிய சிறுதண்டல் பட்டும் மேலான வெண்பட்டும் மேல்கட்டும் கட்டிய கற்றோர் புலவர் கணக்கரை அழைத்து தேன்மனை ஓலை திருமணம் எழுதிய திசை திசை எங்கும் தென்னகரை அழைத்து மூத்தவர் வந்தும் மெழுகி வலித்து பாத்திடம் எங்கும் பாலது தொளித்து பெண்டுகள் வழங்கும் பெரிய களத்தை கொண்டுமே வந்ததனை குணமுடன் விளக்கி ஏறிய சம்பா அரிசியை நிறைத்து மாறிய வெல்லும் மாக்கும் வெற்றிலை சீரிய நெய்யும் தேங்காய் வளமும் வாரியே வைத்து வரிசை குறையாமல் முறைமையதாகவே முக்காலி மேல் வைத்து மனம் பொருந்திய மாப்பிள்ளை தனக்கு குணம் பொருந்திய குடிமகன் வந்து போன மச்சம் முகமது துடைத்து எழிலான கூந்தலுக்கும் எண்ணெய்களும் விட்டு குணமது சீகற்காய் கூந்தலில் கோதி மேளமுடனே ஏழு தீர்த்தம் இன்பமுடன் விட்டு வினாவியே வார்த்து சென்றல் சோத்தால் சீக்கது கழித்து மரணப்பட்டால் வஸ்திரம் தன்னை நெருங்க கொய்து நேர்த்தியாய் உடுத்தி சாணங்கி கொண்டு கரையது மெழுகி கணபதி ஒன்றை கருத்துடன் நாட்டி அருகரு சூடி அருட்கொழுந்திடமே நிறைநாளி வைத்து குளவிக்கு கங்கணம் குறிப்புடன் தரித்து உப்பாரி கொட்டி மலரு வேரும் கொழுந்தும் வில்வத்தால் பவுத்திரம் மைந்தாரை மல்லியருக்கு மறிக்கொழுந்து மாலையிட்டு கூரை மடித்து வைத்தார் குணமுள்ள தங்கையரும். இந்திரனார் தோழருக்கு இணை நோங்க போறோம் என்று விநாயகருக்கு இணை நோங்கி பின்னே ஒரு தரம் பிறந்தவருக்கிணை நோங்கி வேலை மூடி தான் சுமந்து பிறந்தவரை சுற்றி வந்து வேலையை இறக்கி வைத்து பிறந்தவளை அதில் நிறுத்தி ஊரை சேலை ஒரு தலைப்பை ஒப்பனையால் கைப்பிடித்து மாப்பிள்ளையின் கக்கத்தில் மறுமுனை தான் கொடுத்து தேங்காய் முகூர்த்தமிட்டு செல்வ விநாயகருக்கு பாங்காய் கைதொழுது மாறிக்கொள்ள.